அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சர்வ மோகன மந்திரம். ஆண் பெண் அனைவரும் மோகிக்க செய்யக்கூடிய ஒரு மந்திரம். இதில் வந்து அஷ்டகர்மம்னு வசியம், மோகனம், தம்பனம், உச்சாடனம், வித்துவேசனம், மாரணம் அப்படின்னு ஒரு எட்டு விதமான மந்திரம் இருக்குது. இதில் முதல்ல நம்ம பார்த்தது வசிய மந்திரம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சர்வ மோகன மந்திரம். இந்த மோகன மந்திரம் வந்து ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தும் போது ரொம்ப நல்ல ஒரு பலனை செய்யும். அதே போல் வந்து இந்த மோகன மந்திரம் நம்ம சொல்லும்போது இதுக்கு வந்து எந்திரம் தேவை கிடையாது. அதே போல் வந்து அஞ்சன மைய தேவை தேவையில்லை. இது வெறும் மந்திரம் மட்டும் சொன்னாலே பலிக்கக்கூடியது இந்த சர்வ மோகன மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் சொல்லலாம். அதே மாதிரி மாலையில் ஏழு மணி அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி வர்றதுனால நமக்கு கிடைக்கிற பலன் ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். அதாவது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கிறவங்க, ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறவங்க, அதாவது ரெண்டு பேர் விரும்புவாங்க. அதில் வந்து ஒருத்தர் ஆணா பெண்ணாக வந்து நான் உன்னை விரும்பலை அப்படின்னு ஒரு மனக்கசப்பில் இருக்கிறவங்க, இது மாதிரி வந்து எது எது இந்த மாதிரி இருக்கோ அத்தனைக்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது அவங்க வந்து யார் இந்த மந்திரத்தை பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க வேண்டிய ஆள் அந்த மோக மோகனமாகி வருவாங்க. இந்த மந்திரத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு சக்தி நம்ம உடம்புக்கு ஒரு மோகனத்தை மோகன சக்தியை உருவாக்கும். நம்ம வந்து கருப்போ சிகப்போ அழகு அழகு இருக்கோ இல்லையோ அதை மீறின மீறி உங்களுக்கு ஒரு மோக சக்தி வந்து உருவாகும். அப்போ வந்து நடக்காத காரியம் நடக்கும், எல்லா காரியங்கள்லையும் வெற்றி உண்டாகும். ஒரு தொழிலில் வந்து ஒரு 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 தலைவராக ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு கீழே எல்லாரும் கீழ்ப்பணிஞ்சு நடந்து நடந்தாத்தான் எந்த தொழிலுமே நல்லாயிருக்கும். ஆனால் அந்த இதை வந்து ஒருத்த ஒவ்வொருத்தவங்களுக்கு அது நடக்காது. இப்போ ஒரு தலைவராக இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து கீழே வேலை செய்கிறவங்க அவரை மதிக்க மாட்டாங்க, அவர் சொல்கிறதை கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு இந்த மந்திரத்தை வந்து இதை பயன்படுத்தும் போது எல்லோருமே வந்து அவர் சொல்படி கேட்டு நல்ல விதமாக மாறி அந்த தொழில் ஓடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
உதாரணமாக இப்போ ஒரு ஸ்கூல் இருக்குது, அதில் வந்து ஹெச்எம்மாக இருக்கிறாரு அப்படின்னா பிள்ளைகள்லாம் வந்து அவர் சொன்னபடி கேட்டால் தானே நல்லாயிருக்கும். அப்போ அவருடைய கண் அவர் கண்ட்ரோலில் இருக்கும் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மந்திரங்கள் வந்து உதவியாக இருக்கும். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னது. இதே மாதிரி வந்து ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, இதே மாதிரி பத்து பேர் இருபது பேர்த்துக்கு வேலை கொடுத்து முதலாளியாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த மந்திரம் வந்து ஒரு அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி இப்போ இருக்க காலத்தில் ரெண்டு பேர் விரும்புவாங்க, ஒரு ஆறு மாதம் சென்று அதுக்கப்புறம் வேணாம்பாங்க. இப்போ அந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் இம் உம் டாயினி கல்யாணி விஷ்ணு சகோதரி சர்வலோக தயாபரி பராசக்தி மாயாசக்தி ஞானசக்தி சர்வமும் மோகைய மோகைய சர்வ ஜனமும் மோகைய மோகைய. அந்த மாதிரி இப்போ ரெண்டு பேரும் விரும்புவாங்க. அதுக்கப்புறம் இல்லை நான் உன்னை விரும்பலை, இல்லை ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் சேர மாட்டாங்க. அப்போ அவங்க பேரை வந்து அந்த சர்வ ஜனம்னு போட்டிருக்க இடத்துல அவங்க பேரை போட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது அவங்க திரும்பி வந்து ஒன்று சேர்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ வந்து கணவன் மனைவியிலேருந்து இந்த விரும்புகிறவங்க வரைக்கும் இந்த மந்திரம் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இந்த மந்திரம் மேற்கொண்டு எல்லா இந்த அதாவது ஒரு பத்து பேர்த்துக்கு மேலே வேலை செய்கிறவங்க, அதாவது பத்து எனக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பூரா இந்த மந்திரம் ஒரு வரப்பிரசாதம் மாதிரி வேலை செய்யும். இதை வந்து பல பேர்த்துக்கு கொடுத்து பல பேர் நல்ல நிலையில் இருக்காங்க. அதனால் வந்து இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை முறையாக பயன்படுத்துங்க. எல்லோரும் வந்து வெற்றி மேல் வெற்றி பெறலாம். அதே மாதிரி மோகன சக்தி அப்படின்றது ஒரு மனுஷனுக்கு இருக்கும்போது தான் அவன் வாழ்க்கையில் வந்து வளமான வாழ்க்கையை அவனால் வாழ முடியும். இல்லைன்னா அது வந்து எந்த விதத்துலையும் அப்படி ஒன்றும் திருப்திகரமான வாழ்க்கை அமையாது. அந்தளவுக்கு அது நல்லாயிருக்கும். அதே போல் இதுக்கு பின்னாடி வந்து அடுத்ததாக வந்து இந்த கமெண்ட்டில் கேட்டவங்களுக்கு பூரா மந்திரம் பதிவு செய்கிறேன். அந்த அதையும் பார்த்து பயனடைங்க. மிகவும் நன்றி.